வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை இருப்பவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அவசர அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது மக்களே. நாளைக்கே உடனே எல்லாமே கிளம்புங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil Thagavalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். நாளை ரேஷன் அட்டை குறைதீர் முகாம் வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மக்களே. செப்டம்பர் 14ஆம் தேதி ரேஷன் அட்டை குறைதீர்ப்பு முகாம் நடைபெற உள்ள நிலையில் இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழகத்தில் நடுத்தர மற்றும் ஏழை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷன் கடைகளின் மூலயமாக விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் மலிவு விலையிலும் இலவசமாகவும் அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போல ரேஷன் அட்டையில் குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், திருத்தம், புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பித்தல் போன்றவைகள் குறித்து நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி மேற்கொள்ள தமிழக அரசால் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது மக்களே. அந்த ஒரு வகையில்தான் பொது விநியோக திட்டத்தின் மூலயமாக வழங்கப்படும் குடிமக்கள் சேவைகளை உறுதி செய்யும் வகையில் ஒவ்வொரு மாதமும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் செப்டம்பர் மாதத்திற்கான குறைதீர்ப்பு முகாம் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இது குறித்து உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்களுக்கு குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படுகிறது அப்படின்றத பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி செப்டம்பர் மாதத்திற்கான முகாம் சென்னை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் நாளை செப்டம்பர் 14ஆம் தேதி சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது அப்படின்ற ஒரு தகவலை உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு, மற்ற விஷயங்களை மாற்றம் செய்தல் என அனைத்து விதமான அனைத்து சேவைகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் ரேஷன் பொருட்கள் பெற நேரில் வருகை தர முடியாத மூத்த குடிமக்களுக்கும் அங்கீகார சான்றும் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு மக்களே. ஆகையால் காணொளி பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மறக்காமல் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு தான் அப்படின்றப்ப இந்த நியூஸ் நிறைய பேருக்கு போய் சேரணும். அதனால் நிறைய பேருக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள்.